Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இருந்து மெட்டா ஏஐ அப்படின்ற இந்த அப்டேட் வந்து எல்லாருக்குமே ரோல் அவுட் ஆயிட்டு, ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த அப்டேட் இன்னுமே வரல. என்னதான் நீங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு அந்த அப்டேட் வரல. நீங்கள் வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணால் கூட இன்னும் உங்களுக்கு அந்த அப்டேட் வரது இல்லை. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி இந்த அப்டேட்டை எடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த அப்டேட்டை எப்படி எடுக்கிற அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு இந்த மூலையில் இருக்கிற 3 டாட்டா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருந்த எல்லா செட்டிங்ஸுமே இந்த மாதிரி ஷோ ஆகும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள் உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு இருக்கும். அதாவது அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுற மாதிரி, அதாவது அப்டேட் ஆகுற மாதிரி, வைஃபைல அப்டேட் ஆகுற மாதிரி இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேருந்து என்ன அப்டேட் வந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காகவே அப்டேட் ஆயிரும். ஸோ அது மூலமாக உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்லேருந்து வர எல்லா அப்டேட்டுமே அப்டேட் ஆகி உங்களுக்கு எல்லா அப்டேட்டுமே வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பை விட்டு வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் வாட்ஸ்அப் அப்படின்னு மேலே சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பாருங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப் இது பீட்டா அப்படின்னு இருக்கா அல்லது உங்களுக்கு வெறும் வாட்ஸ்அப் அப்படி இருக்குன்னு இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது வாட்ஸ்அப் பீட்டா அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன அப்டேட் வந்தாலும், அதாவது இந்த மெட்டா ஏஐ அப்டேட்லேருந்து என்ன அப்டேட் வந்தாலும் அது உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அது உங்களுக்கு வாட்ஸ்அப் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்டேட் எல்லாமே ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறமா தான் வரும். ஸோ அப்படி உங்களுக்கு இந்த அப்டேட் எல்லாம் உடனே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பீட்டாவில் வந்து ஜாயின் பண்ணணும். வாட்ஸ்அப் பீட்டாவில் எப்படி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை கூட பார்த்து வாட்ஸ்அப் பீட்டாவில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பீட்டாவில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஏஐ அப்டேட் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாட்ஸ்அப் பீட்டாவில் எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ இருக்குது. உங்களுக்கு அப்படி புரியலை அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்ட்லையும் நான் அதுக்கான டேரக்ட் லிங்காக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வாட்ஸ்அப் பீட்டாவில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க.